இப்போ சில பேர் வந்து ரொம்ப பெட் ரிடனாக இருந்தாங்கன்னா, படுத்த படுக்கையாக இருந்து தன்னையே கவனித்து கொள்ள முடியாத ஒரு அளவுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா, அப்போ உங்களாலையும் பண்ண முடியலன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, நான் நிறைய பேர் பார்க்குறது எப்படின்னா, அந்த வயதானவர்கள் வீட்டில் அவங்க தாய் தந்தையாக கூட இருக்கலாம், அவங்க வந்து ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு தொண்ணூத்தஞ்சு வயசுலாம் கூட இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கே வயசு வந்து அறுபது வயசுக்கு மேலே இருக்கும். இவங்களுக்கு அறுபது அறுபத்தஞ்சு எழுபது கூட இருக்கலாம். அப்போ அவங்களுடைய தாய் தந்தை எண்பத்தஞ்சு தொண்ணூறில் இருக்கும்போது இவங்களுக்கு அவங்கள வந்து தூக்கி உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை மாற்றுறதோ ஏதாவது சாப்பாடு ஊட்டுறதோ எதுவுமே பண்ண முடியாது. இவங்களுக்கும் வயதாகி விட்டது, அதுதான் பிரச்சனை. இப்போ அந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்புக்குன்னு ஒரு ஆள் கொண்டு வந்து வச்சுட்டா உங்களுக்கும் அது ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கும் அது வந்து ஈஸியாக இருக்கணும். அதை நம் கண்காணித்து தான் நீங்கள் செய்யணும். ஏன்னா இப்போ உங்களாலேயும் முடியலைங்கும் போது அதை ரொம்ப ஒரு வருத்தப்பட்டுக்கிட்டே செய்யறதுல பிரயோஜனம் இல்லை. ஸோ அந்த மாதிரி கேர் வேணும், அசிஸ்டன்ஸ் வேணும்னா அதை நீங்கள் முதல்ல கன்சிடர் பண்ணணும். நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் இன்றைக்கி ப்ரொவைட் பண்ணுறாங்க, அதை பார்த்துக்குங்க.